தமிழ்நாட்டுல திராவிட ஆட்சிகள் மேல நீங்க வந்து விமர்சனம் வைக்கலாம், நானும் ஒப்பேன். ஆனால் தமிழ்நாட்டினுடைய இந்த வளர்ச்சிக்கு அவர்கள் காரணம் இல்லைன்னு எவனாலையும் மறுக்க முடியாது. விஜய் மாற்றத்திற்கான தலைவன் எவனாவது சொல்லுங்க பாப்போம், என்ன மாற்றத்தை பண்ணிட்டாரு? விஜயோடைய நோக்கம் என்ன? விஜயோடைய அரசியல் கொள்கை என்ன? விஜயோடைய திட்டம் என்ன? என்னதாயா உங்களுக்கு செய்யணும்? வாயை திறந்தா பொய்யும் புரட்டும் உருட்டுமா? ஆட்சிக்கு வர முன்னாடியே வீடேறி மிரட்டினா நீ ஆட்சிக்கு வந்தா எப்படி இருக்கும்? பாஜக கிடைச்சாங்களா உமா ஆனந்த், அந்த உமா ஆனந்த் உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போடுறாங்களா சிபிஐக்கு போகணும்னு. இவங்களுக்கு ஏன் இவ்வளவு ஆர்வம்? யாருக்கும் இல்லாத ஆர்வம். வணக்கம் தோழர்களே, இன்னைக்கு தாங்க புது வீடியோ ஒண்ணு வெளியாயிருக்கு. கீழே தண்ணி கேட்டு கதறி கதறி மயக்கம் போட்டு விழுகிறாங்க, கண்டுக்காம அந்த பக்கம் திரும்பி போறாரு விஜய். இந்த வீடியோ பெரும் பரபரப்பை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு பக்கம் சிபிஐ தான் வேணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் போயிருக்கு தவெக கும்பல். இதெல்லாம் தாண்டி நாங்க ஆறுதல் கோட் சொல்ல போறோம் இறந்தவங்க வீட்டுல, எங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு அனுமதி வேணும், அதோட அண்ணனுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு கேட்டு டிஜிபி அலுவலகம் போயிருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி இறந்து போனவங்க வீடேறி மிரட்டியிருக்கானுங்க இந்த கும்பல். என்ன நடக்குதுங்க தமிழ்நாட்டுல? எனக்கு தெரிந்து என் அரசியல் அறிவுக்கு எட்டி நான் இப்படி ஒரு தற்குறி கும்பலை பார்த்ததில்ல. பாஜக காரனையும் நாம் தமிழரையும் நல்லவனாக்கிட்டு போயிருவாங்க போல இருக்கு. அவ்வளவு தற்குறிங்களா இருக்கானுங்க. இதுல என்னன்னா இந்த வீடியோ தாங்க ஒரு பெரிய ஒரு மன உளைச்சலை உண்டாக்கிருச்சுங்க. அவன் அவங்கள பார்க்க போறான், விஜய பார்த்து சந்தோஷமா கையாட்டலான்னு போறான், கூட்டம் அதிகமாகி போச்சு, இவர் வந்தது லேட்டு, அவனுக்கு தண்ணி தாகம், தண்ணி பாட்டில் வாங்க வெளியவும் போக முடியாது, மயங்கி விழுகிறவனுக்கு மூஞ்சில் அடிக்க கூட தண்ணி கிடையாது, இவனுக்கு உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு தண்ணி கிடையாது. அப்ப கீழ இருந்து எல்லாரும் கத்துறாங்க, அண்ணா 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 அண்ணான்றாங்க. இடையில ஒரு பையன் யோ யோ காது கேட்கலையா அப்படின்ற மாதிரி ஒரு பையன் கத்துறான். உடனே அவன் அவன் அமைதியாடா அப்படின்னு சொல்றானுங்க. பக்கத்துல தமிழ்னு ஒரு பையன் மயங்கி விழுந்துறான். அவன் நண்பன் கூட்டிட்டு வந்திருப்பான், தமிழு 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 தமிழுன்னு எழுப்புறான். அந்த பையன் வந்து கதறான். இன்னொரு பக்கம் போலீஸ் முது முது முதுன்னு வர்றாங்க. உள்ள வந்து அந்த பசங்களை தூக்கி காப்பாத்துறதுக்கு தூக்கிட்டு ஓடுறாங்க. ஆம்புலன்ஸ் வருது. அதுக்குள்ள இவர் வந்து என்னப்பான்னு கேக்குறாரு. தண்ணி பாட்டில் ஒரு பாட்டில தூக்கி எறிஞ்சிட்டு அங்கிட்டு போய் நின்னுக்கிட்டாரு. இப்படித்தான் விஜய் அரசியல், இவ்வளவுதான் விஜய் அரசியல். ஏதோ பெருசா புடுங்கி நட்டுருவாருன்னு சொல்றீங்க நீங்க, ஏதோ பெரிய தமிழ்நாட்டினுடைய மாற்றத்திற்கு காரணம்ன்றீங்க. தமிழ்நாட்டுல திராவிட ஆட்சிகள் மேல நீங்க வந்து விமர்சனம் வைக்கலாம், நானும் ஒப்பேன். ஆனால் தமிழ்நாட்டினுடைய இந்த வளர்ச்சிக்கு அவர்கள் காரணம் இல்லைன்னு எவனாலையும் மறுக்க முடியாது. நீங்க அடுத்த ஆண்டு ஆட்சியை பிடிக்கணும். கண்ணுக்கு முன்னாடி செத்தவனை காப்பாத்துறதுக்கு கொஞ்சம் கூட கூச்சம் இல்ல, முதுகெலும்பு இல்ல. உங்க அரசியல் வெறிதான் உங்களுக்கு தேவைப்படுது.
நீங்க எழுதிட்டு வந்த ஸ்கிரிப்டை வாட்சி முடிச்சிடணும், பேசி முடிச்சிடணும், பாடி முடிச்சிடணும். அப்படி என்னங்க அரசியல் பேசிட்டீங்க நீங்க? நாலு பஞ்ச் டைலாக்கு ரெண்டு பாட்டு இப்படித்தானே சினிமாவில பேசுறது அப்படி இங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க. ஒரு அரசியல் பேசுறதுக்கு அறிவு இருக்கா? இல்ல. இல்ல அரசியல் புரிதலாவது இருக்கா? இல்ல. உங்களை தேடி வந்தவன் மேல அன்பாவது இருக்கா? உங்க முன்னாடி உயிரை விட்டுட்டு இருக்கானே அப்படியே மயங்கி மயங்கி அவனை காப்பாத்தணும்ன்றது ஒரு தலைவனுடைய பொறுப்பு இல்லையா, கடமை இல்லையா? அங்க இருக்கிற போலீஸ்காரங்க தூக்கிட்டு ஓடுனாங்களே, ஆனா நீங்க பேப்பரை வாசிச்சுட்டு தானே இருந்தீங்க. என்ன நடக்குதுங்க இங்க? விஜய் மாற்றத்திற்கான தலைவன் எவனாவது சொல்லுங்க பாப்போம், என்ன மாற்றத்தை பண்ணிட்டாரு? விஜயோட நோக்கம் என்ன? விஜயோட அரசியல் கொள்கை என்ன? விஜயோட திட்டம் என்ன? தமிழ்நாடு எண்ணத்துல குறைஞ்சிருக்கு, நீ எண்ணத்துல ஏத்த போற? எந்த மண்ணும் தெரியாது, உக்காந்துகிட்டு உருட்டிட்டு திர்றது. எனக்கெல்லாம் செம கோவத்துல இருக்கேங்க. நம்ம பிள்ளைங்க கண்ணு முன்னாடி செத்துட்டு இருக்கிறாரு, இவங்களுக்கு அரசியல் முக்கியமா இருக்கு. இதுவே வேற ஒரு தலைவனா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? டக்குன்னு பேச்ச நிப்பாட்டிட்டு தண்ணி குடுறா அவங்களுக்கு எல்லாம், உடனே போலீஸ்க்கு, உடனே வேன ஆம்புலன்ஸ் கொண்டு வாங்க, உடனே பிள்ளைகளை ஏத்துங்க, அப்புறம் பாத்துக்கலாம். நாம பேசி கிழிக்கிறதா ஊருக்கே தெரியும்ல, அதனால அப்புறம் பாத்துக்கலாம்னு நின்னு அதை சரி பண்ணி விட்டு இருந்தா பரவாயில்லங்க. என்ன இப்படி கூச்சம் இல்லாத ஒரு ஆளு பாருங்க.
என்னாச்சு? தண்ணி குடிங்க, தண்ணி பாட்டில், தண்ணி பாட்டில். ஜெகதீஷ்.
பாத்தீங்கல்ல, பசங்க ஃபுல்லா மொத்தமா கேக்குறான். ஒரு பாட்டில தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டானுங்க. ஒரு பாட்டில் தண்ணி கொடுக்கறதுக்கே யோசிக்கிற ஒருத்தன் எப்படி தலைவனா இருப்பான்? இறங்கி வந்து மக்களோட மக்களா நிக்கிறவன் தான் தலைவனா இருக்க முடியும். ஒரு பாட்டில் தண்ணியை கொடுத்துட்டு அங்கிட்டு போய் நின்னுட்டாரு. இந்த பசங்க வர மொத்தமா கையேந்திராங்க. இந்த விஜய்க்கு சொம்படிக்கிற யூடியூபர் ஒருத்தர் பெருசா அப்படியே கடவுள்கிட்ட கையேந்திர மாதிரி இப்படி இப்படின்னாங்களா விஜய் கிட்ட. எப்படி பண்ணாங்களா? இப்படி இப்படின்னாங்களா. அவனுக்கெல்லாம் வெக்கமா இல்ல? இல்ல நான் மரியாதையா தான் இருப்பேன், அவர் மேல எனக்கு மரியாதை இருக்கு, ஆனா கோவமா இருக்குங்க. கையை காமிச்சு இப்படி இப்படின்னு அப்படியே மக்கள் ஒரு க-, கடவுள்கிட்ட கேட்ட மாதிரி. டேய் அங்க தண்ணி குடிக்க இல்லாம அந்த பிள்ளைங்க உயிரை காப்பாத்துறதுக்காக அண்ணே தண்ணி தண்ணின்னு கையேந்தி இருக்கான்டா, கையேந்தி இருக்கான், கையேந்திரான், அண்ணே எனக்கு தண்ணி கொடுங்கண்ணே தண்ணி கொடுங்கண்ணேன்னு. கொடுக்க வக்கு இல்ல. கண்ணுக்கு முன்னாடி மயங்கி மயங்கி விழுகுறாங்க. இதுல திரும்ப திரும்ப ஒரு வேலை பார்த்துட்டே இருந்தாங்க. போலீஸே இல்ல, பாதுகாப்பே இல்ல, போலீஸே இல்ல, பாதுகாப்பே இல்லைன்னு. அங்க ஒரு பத்து போலீஸ் வந்துதான் தூக்கிட்டு போறாங்க, நாலு நாலு பேரா சேர்ந்து ஒரு ஒரு ஆளை. என்னதாயா உங்களுக்கு செய்யணும்? வாயை திறந்தா பொய்யும் புரட்டும் உருட்டுமா? திருந்த மாட்டீங்களா? அரசியல் இது இல்ல. அரசியல் மக்களுக்காக நிற்பது அரசியல். எவ்வளவு பெரிய கொம்பே வந்தாலும் எழுத்து நின்னு அடிச்சு ஆடுறதுக்கு பேரு அரசியல். ஓடி ஒளிஞ்சுக்கிறதுல பத்து நாளா வாய்ஸ் கூட விடல வெளியே. இது கடையில நேத்து அந்த இறந்து போனவங்க வீட்டெல்லாம் போன்ல பேசினாராம். சை, போன்ல பேசிட்டு அண்ணன் வந்துடுறேன், நான் வந்து பாக்குறேன் அப்படின்னாராம். ஐயோ, நான் யாரு வர சொல்றது? யார் யா வர சொல்றது? பத்து நாளா உள்ள வந்து போய் படுத்துக்கு வரான். அண்ணன் வராரு, போன்ல பேசு. முதல்ல நம்பிக்கையே கிடையாதுங்க எனக்கெல்லாம். போன்ல பேசுனா நம்பிக்கையே இல்லை. அவங்க தம்பிங்க தான் தும்முனா கூட சமூக வலைத்தளம் எங்க அண்ணன் தும்மிட்டாருன்னு போடுறவங்க. போன்ல பேசுனது எப்படிங்க போடாம இருப்பான்? என்ன அது உருட்டு? எனக்கெல்லாம் நம்பிக்கையே கிடையாது, அவ்வளோலாம் யோக்கியம் கிடையாது இவங்க. இன்னொன்னு, நாங்கெல்லாம் போன்ல பேசுறவர் இல்லைங்க, வீடியோ கால்ல பேசுறவர் இல்லைங்க, நாங்க வீட்லயே போய் பாக்குறவங்க. பாருங்களேன்,
இவர் வீடியோ காலில் வரக்கூடிய தலைவர் அல்ல மாதேஷ், வீட்டிற்கே வரக்கூடிய தலைவர்.
விஜய் கூட இருந்தாலே உருட்ட வேண்டி இருக்கும் போல இருக்கு. நாங்கெல்லாம் வீடியோ கால்ல பேச மாட்டாங்க. ஒரு முதலமைச்சர் அமைச்சர்களை அனுப்பி அங்க பிரச்சனையை எதிர்கொண்டு எல்லா நடவடிக்கை எடுத்த பிறகு வீடியோ கால்லையும் பேசி சாரிமான்னு சொன்ன பிறகு எவ்வளவு கேலி கிண்டல் பண்ணிச்சு இந்த கும்பல. இவங்க வீடியோ கால்ல பேச மாட்டாங்களா, வீட்டுல போய் பேசுவாங்களா? நீங்க வீட்டுல பேசுற லட்சணத்தை தான் பார்த்தோமே. பத்து நாளா வாய் திறக்காத ஒரு கும்பலுங்க, ஓடி ஒழிஞ்ச கோழைங்க, முதுகெலும்பு இல்லைங்க உங்களுக்கு. இதுல இன்னொரு விஷயமும் பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க, மிரட்டுறது. நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட பல மிரட்டல்களை சொல்லிட்டேன். போஸ்ட் ஓட்டுனா கிழிக்கிறது, போஸ்ட் ஓட்டுனவன் வீட்டுல போய் மிரட்டுறது. ஒரு பையன் தற்கொலையே பண்ணிட்டான். போஸ்ட் ஓட்டுனா கிழிக்கிறது, போஸ்ட் ஓட்டுறவன் வீட்டுல போய் மிரட்டுறது. மதுரையில நிறைய பொதுநல மனு போடுறவர், வழக்கெல்லாம் தொடுக்கிற ஒருத்தர் ஆக்டிவிஸ்ட், அவர் ஒரு மனு போடுறாரு இந்த கரூர் விஷயமா. அவர் வீடு ஏறி போய் மிரட்டி இருக்கிறானுங்க. அவர் கோர்ட்ல பேசி, அவருடைய வழக்கறிஞர் கோர்ட்லயே இந்த பிரச்சனையை சொல்லி வீடு ஏறி வந்து மிரட்டுறாங்க தமிழக வெற்றி கழக கும்பலு அப்படின்னு நீதிமன்றத்திலே சொல்லியிருக்காரு, உயர் நீதிமன்றத்துல. அது உங்களுக்கு தெரியும், நாமும் பேசியிருக்கோம். நேத்து என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, இந்த இறந்து போனவங்க வீடெல்லாம் இருக்குல்ல, இந்த பத்து நாளா அந்த வேலையை தான் பார்த்திருக்காங்க உள்ளூர்ல இருக்கவங்க. இறந்தவங்க வீட்டுல எல்லாம் போய் ஒரு ஒரு ஆளையும் தட்டி அண்ணனை பத்தி ஏதாவது தவறா பேட்டி கொடுத்தீங்களோ அல்லது அண்ணனை பத்தி ஏதாவது தவறா வெளியே சொன்னீங்களோ நல்லா இருக்காதுன்னு மிரட்டிருக்கானுங்க. அதனாலதான் அத்தனை பேரும் பம்மிக்கிட்டு விஜய் மேல தப்பு இல்லைங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்காங்க. யாருங்க அவங்க? அரசியல் தெரியாது, சித்தாந்தம் தெரியாது, மக்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது, எதிர்கால திட்டம் இல்லை, குறைந்தபட்ச கிளைகள் இல்லை, குறைஞ்சபட்சம் அடிப்படையான கட்டுமானம் எதுவும் இல்லை. நேத்து நேரம் கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு மாநாடு நடத்தி நாற்பத்தோரு பேரை கொன்னதை தவிர ஒண்ணும் பண்ணல. ஆனா இவங்கெல்லாம் ஆட்சிக்கு வந்துடணுமா? எப்படி ஆட்சிக்கு வருவீங்க? ஆட்சிக்கு வர்றதுக்கு என்ன தகுதி இருக்கு? கண்ணுக்கு முன்னாடி நாற்பத்தோரு பேர் செத்த போது உட்காந்து வேடிக்கை பார்த்த நீங்க ஆட்சிக்கு எப்படி வருவீங்க? சரிங்க, ஆட்சிக்கு வர முன்னாடியே வீடேறி மிரட்டினா நீ ஆட்சிக்கு வந்தா எப்படி இருக்கும்? பாஜகவெல்லாம் பயந்து நடுங்கணும், பாஜகவே கைகட்டி நிக்கணும், அந்த அளவுக்கு நீ ஆட்சி நடத்துவ. ஏன்னா பாஜக காரன் தான் எல்லாரும் வீடேறி அடிப்பான், பாஜக காரன் தான் வீட்டுல இருக்கிற மக்களை மிரட்டுவான், சிறுபான்மை மக்களை கொன்றொழிப்பதில் அவனுக்கு ஒரு தனி வேலையா பார்ப்பான், அஜெண்டா போட்டு வேலை பார்ப்பான். இந்த பாஜக காரனே பயப்படுற அளவுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கான்னா ஆட்சி வரல, கட்சி இல்ல, ஒரு மண் இல்ல, ஒழுங்கான தலைவன் இல்ல, ரெண்டாம் கட்ட தலைவனும் இல்ல, இது ஒரு கட்சியே கிடையாது. இதுக்குள்ள ஏறி போய் மிரட்டுறாங்கன்னா வளர்த்து விடலாமா இந்த கும்பலை? இதுல டிஜிபி அலுவலகத்துல போய் பேசுறாப்புல அவருடைய கட்சிக்காரர் ஒருத்தர் போய் மனு கொடுத்தாராம். நேத்தா ஆன்லைன்ல கொடுத்துட்டாங்களாம் பர்மிஷன் கேட்டு. எந்த பர்மிஷன் கேட்டு யாரும் போறாங்க? ஒரு மக்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு எதுக்கு பர்மிஷன்? வழக்கம் போல போ. அனிதா வீட்டுக்கு போகும்போது பர்மிஷன் கேட்டா போனேன், அல்லது முத்துக்குமார் வீட்டுக்கு போகும்போது பர்மிஷன் கேட்டா போனேன், இல்ல கள்ளச்சாராயத்துல செத்து போனவங்க வீட்டுக்கு போகும்போது பர்மிஷன் கேட்டா போனேன். இல்ல இல்ல, அது மாதிரி போ. அப்ப பர்மிஷன் கேட்கிறேன் அப்படின்றதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு தோழர்களே. நான் பர்மிஷன் கேட்டேன், அவங்க கொடுக்கல, அதனால நான் பத்து நாள் மல்லா கடிச்சிட்டேன். இத சொல்றது தான் இப்படி ஒரு கேடுகட்ட ஒரு அரசியலை செய்யறாங்க. நேத்து நேரம் வந்துட்டு கார்பரேட் அரசியலை செய்யலான்னா கீழே நின்னு களமாடி கைகளை காய் காய்ச்சி போய் மக்களோட மக்களா நின்னு அவ்வளவு வழக்குகளை வாங்கிட்டு நிக்கிற நாங்க ஜெயிலுக்கு போய் அத்தனை பேர் செத்து இருக்கிறாங்க உயிரை, அவங்களுடைய வாரிசுக நாங்க. இந்த வேடிக்கை பார்ப்போம் நினைப்பா எவ்வளவு திருட்டுத்தனம். அதுலயும் ஒரு பாதுகாப்பு வேணுமா? ஒண்ணு அனுமதி வேணுமா, ரெண்டாவது பாதுகாப்பு வேணுமா? நீங்க மட்டும் சட்டையில அழுக்குப்படாம போய் நிக்கணும், எங்க வீட்டாளுக பூரா இலவெடுத்து போய் எல்லாரும் நாசமா போய் நடுத்தருவுல நிக்கணும். என்னது நியாயங்க? இவ்வளோடு மனசாட்சி இருக்கவங்க கூட இதை எதிரத்தானே நிற்பான். குறைந்தபட்ச அடிப்படை அரசியலோ மனிதாபிமானமோ, குறைந்தபட்ச மனிதாபிமானமோ இருந்தா நீங்க போய் நின்றுப்பீங்கல்ல. இன்னைக்கு போய் கூச்சமே இல்லாம டிஜிபி அலுவலகத்துல போய் நின்னுக்கிட்டு நாங்க வந்து ஆறுதல் கோருவதற்கு அனுமதி வேண்டும், அண்ணனுக்கு பாதுகாப்பு வேண்டும். பாருங்க,
கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறுவதற்கு அனுமதி கேட்டும் உரிய பாதுகாப்பு கேட்டும் இன்று தமிழக காவல்துறை தலைவரிடம் மனு கொடுத்துள்ளோம்.
கடுப்பாகுதா இல்லையா? சரி, அடுத்த கேட்ட கேள்விக்காவது பதில் சொல்லிட்டு போ, தெரிச்சு ஓடுற. அப்ப கேள்வி கேட்டா பதில் சொல்றதுக்கான இடத்துல நீங்க இல்லை, அதற்கான நேர்மையும் உங்களிடத்தில் இல்லை. ஒரு அரசுங்க, நீங்க திமுக அரசு மேல ஆயிரம் குற்றச்சாட்டு சொல்லுங்க, நான் ஆயிரம் குற்றச்சாட்டு சொல்லியிருக்கேன், சண்டை போடுவேன், ஃபைட் பண்ணுவேன், போராட்டம் பண்ணுவேன், அது வேற. நல்லது செய்யும் போது பாராட்டுவேன். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவ்வளவு போய் நின்னு அவ்வளோ பணிவா அவ்வளோ கவலையோட சாரிமா அப்படின்னு மனசார பேசும்போது நீ கிண்டல் கேலி ஆஹ் அறுத்து தள்ளிட்டீங்க. இன்னைக்கு வெக்கம் இல்லாம போய் சிபிஐல உட்காந்துருக்கீங்க. ஆஹ் சிபிஐ கேக்குறாங்க, கூச்சமே இல்லாம சிபிஐ விசாரணை வேணும். ஏன்னா உயர் நீதிமன்றம் பொலேர்னு போட்டுருச்சுல, என்ன சிபிஐ கேக்குற? ஒரு வாரம் தானே ஆச்சு இது நடந்து. இப்பதான் நான் வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டிருக்கேன், எஸ்ஐடி போட்டிருக்கேன். அவங்க வந்து விசாரிப்பாங்க. விசாரிச்சு எல்லாத்தையும் எடுத்து, ஏன்னா அஸ்ராகருக்கு தலைமையில போட்டிருக்காங்க, எல்லாத்தையும் எடுத்து எல்லாம் பண்ணி அதுல உங்களுக்கு திருப்தி இல்லைன்னா சிபிஐ போங்க. வழக்கே விசாரணையில தொடக்க நிலையில இருக்கும்போது கேக்குறீங்கன்னா என்ன அரசியல்? நீதிமன்றத்தை அரசியலாக்காதீர்கள், அரசியல் களமாக்காதீர்கள். இது மதுரை கோர்ட்ல, மதுரை உயர் நீதிமன்றம் அந்த கிளை சொன்னது. இங்க அடி வாங்கினது உங்களுக்கே தெரியும். அப்ப சிபிஐக்கு எதுக்கு போற? இன்னைக்கு போயிருக்கிறாங்க. ஒரே ஒரு வார்டு கவுன்சிலரு பாஜக கிடைச்சாங்களா உமா ஆனந்த். அந்த உமா ஆனந்த் உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போடுறாங்களா சிபிஐக்கு போகணும்னு. இவங்களுக்கு ஏன் இவ்வளவு ஆர்வம்? யாருக்கும் இல்லாத ஆர்வம். விஜய் குரூப்பே ரெண்டாவது தான் போகுது, இவங்க மொதாலா போய் போடுறாங்கன்னா பாத்துக்கோங்க. லாக்அப் டெத்து அஜித்குமார் வழக்க சிபிஐக்கு ஒப்படைக்கிறாரு. ஏன்னா நேர்மையெல்லாம் நீங்க நம்பிடக்கூடாது அப்படின்றதுக்காக முதலமைச்சர் சிபிஐக்கு ஒப்படைக்கிறேன்றாரு. அப்பயே நீதிமன்றம் சொல்லுது, ஏன் நம்ம விசாரிக்க மாட்டோமா அப்படின்னு தான் கேட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். மக்களுக்காக சிபிஐன்னு சொல்லிட்டாரு. உடனே கதர்னாங்க பாருங்க, சிபிஐ என்பது வழக்க தாமதப்படுத்துறதுக்கு. இது யாரு? ஆதவர்ஜுனா. அன்னைக்கு அதை நம்ம பார்த்துட்டோம். அண்ணன் விஜய் அவர்கள் மேடையில் நின்று பேசுறாரு. அதுல லாக்அப் டெத்துக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு. அந்த ஆர்ப்பாட்டத்துல மேடையில் நின்று பேசுறாரு. நீங்க ஏன் சிபிஐ கொடுக்குறீங்க? சிபிஐ யாருடைய கைப்பாவை? ஆர் எஸ் எஸ் பிஜேபியினுடைய கைப்பாவை தானே. நீங்க ஏன் அவங்களுக்கு கொடுக்குறீங்க? யாரு? அண்ணன் கேளுங்களேன்.
இன்னைக்கு நடக்கிறதும் அதே தானே, அதே சிபிஐ தானே, அதே சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு.
நான் தெரியாம கேக்குறேன், இன்னைக்கு மட்டும் என்ன சிபிஐ வந்து தனியா இயங்குதா? இன்னைக்கு மட்டும் சிபிஐ யோக்கியம் ஆயிருச்சா? ஆர்எஸ்எஸ் பிஜேபி சிபிஐ கை விட்டாங்களா? இல்ல இல்ல ஒழுங்கா நீங்க வேலை பாருங்கன்னு சொல்லிட்டாங்களா? இன்னைக்கும் பாஜக கைப்பாவை தானே. இன்னைக்கு ஏன் ஓடி போய் ஒளியறீங்க? அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னி, உனக்கு வந்தா ரத்தம். அதானே இதுக்குள்ள நம்ம தெரியுது, அதானங்க இதுக்குள்ள தெரியுது. அப்ப உங்க வழக்கை எதுக்காக கொண்டு போய் கொடுக்கணும்ன்றீங்க சிபிஐ? சிபிஐ தான் பாஜகவினுடைய கைப்பாவைன்னு சொல்றீங்களா? எதுக்கு கொடுக்க சொல்றீங்க? ஏன் அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க? சிபிஐ கொடுக்கறது பாஜக பின்னாடி ஒளிஞ்சுக்கிறதா? பாருங்க,
ஏ ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க?
பாத்தீங்களா? ஏன் அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க? அண்ணன் கேக்குறாரு, நீ ஏன் போய் ஒளியிற? நாங்க கேட்போம்ல, நீ ஏன் சாமி போய் ஒளியறீங்க? நேர்மையா நின்னு எதிர்கொள்ளுங்க வழக்க. தப்புதான் அப்படின்னா திருத்திக்கங்க. தப்பு நடக்காத இடம்லாம் உலகத்துல கிடையவே கிடையாதுங்க. முயன்று தவறி கற்பதுதான் நாகரிகமே, வளர்ச்சியே. நம்ம ஒண்ணு செஞ்சு அதுல தப்பாய் போச்சுன்னா அதை சரி செய்து அடுத்த கட்டத்துக்கு வளருவதுதான் அறிவியல், நாகரிகம், ஜனநாயகம். அப்படிதான் நம்ம பாக்குறோம். வரலாறே அப்படிதான் வளர்ந்துருக்கு.
அது ஒன்றும் தவறே கிடையாது. உங்க மேல தப்பு இல்லாத ஆக்சிடென்ட் தான் தொடக்கத்துல இருந்து நாங்க சொல்றோமே. என்ன நீங்க கூட்டம் கூட்டி விட்டீங்க, இப்படி சின்ன சின்ன தவறு இருக்கு அதை திருத்திக்கங்கன்னு சொல்றோம். நாங்க சுட்டி காட்டுறோம், நட்பு முரணா இருக்கிறோம். ஆனா உங்களுக்கு அது புரியல. நீங்க பகைவன்கிட்ட போய் பகடைக்காயா மாறுறீங்க. அதுதான் இந்த சிபிஐ கேட்டது. நீங்க நேர்மையானவரா இருந்தா சிபிஐ எதுக்குங்க? எங்க ஊர்ல போலீஸ் எனக்கு நம்பிக்கை இருக்குங்க, வரட்டுங்க, அதுக்கு மேல இல்லைன்னா நாங்க பாத்துக்கிறோம். தைரியமா நிக்கணுங்க, தைரியமா நிக்கணும். அதுதான் இல்லையே, முதுகெலும்பு வளைஞ்சில் இருக்கு உங்களுக்கு. அங்க நின்னுட்டு கேட்டாரு அண்ணே, நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்புல ஒரு விசாரணை குழு அமைக்கணும், இதான் நாங்க கேட்கிறோம். பாருங்க,
தமிழக வெற்றி கழகம் டிவிகே சார்பா நீதிமன்றத்தோட நேரடி கண்காணிப்புல ஒரு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை அமைக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா கேட்டிருக்கோம்.
கேட்டீங்கல்ல, அதத்தானே உங்க வழக்குல உங்களுடைய அஜாக்கிரதையால, உங்களுடைய கவனக்குறைவால, உங்களுடைய அழிச்சாட்டியத்தால நாற்பத்தி ஒரு பேர் செத்தாங்கல்ல. அன்னைக்கு உயர் நீதிமன்றம் எத்தான சொன்னாங்க. உயர் நீதிமன்றமே ஒரு விசாரணை குழு அமைச்சு அஸ்ரா கர்க் அவர்களை அங்க தலைவரா போட்டு ஒரு டீமை ரெடி பண்ணி அவங்க எல்லாத்தையும் அடி ஆழமா தோண்டி எடுத்துட்டு இருக்காங்க. போலீஸ்காரன் என் கூட வராத, நாங்களே போவோம், தேவைப்பட்ட போலீஸை நான் கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீமை அடிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. பல தஸ்தாவேஜஸ், பல மேட்டர்கள், பல வீடியோக்கள் மொத்தமா திரட்டி கையில வச்சுட்டு இருக்கிறாங்க. பெரிய அளவுல உண்மை வெளியே வரப்போகுது. சரியா? அப்ப நீங்க என்ன பண்ணணும்? பரவாயில்லங்க, நான் ஏற்கனவே மேடையில பேசின மாதிரி, ஏற்கனவே வந்து லாக்அப் டெத்துக்கு பேசின மாதிரி நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்புல தான் ஒரு டீம் அமைச்சிருக்கிறாங்க. இந்த டீமை நான் நம்புறேன், இந்த டீம் வேலை பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். எதுக்காக அவசர அவசரமா அவசர அவசரமா ஓடுறீங்க? ஏன் போய் உச்ச நீதிமன்றத்துல நிக்கிறீங்க? ஏன் சிபிஐ தான் வேணும்னு கேக்குறீங்க? எதை மறைக்கிறது கேக்குறீங்க? யார பாதுகாக்க கேக்குறீங்க? எங்க இருந்து தப்பிக்க கேக்குறீங்க? மக்கள் என்ன கிள்ளுக்கிறியா நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க தப்பிக்கிறதுக்கு ஒரு ஒரு நேரத்துலயும் ஒன்னொன்னு பேசிட்டு அதுதான் அரசியல் நம்ப வைப்பீங்கல்ல.